வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் kalkiயின் கள்வனின் காதலி, அத்தியாயம் பதினெட்டு, அபிராமியின் பிரயாணம். முத்தையனும் குறவனும் தப்பி சென்ற செய்தி கேட்டு உடனே வீட்டை விட்டு கிளம்பிய சர்வோத்தம சாஸ்திரி அன்றிரவு திரும்பி வரவில்லை. அப்புறம் ஐந்தாறு நாள் வரையில் அவர் வரவில்லை. கடைசியில் ஒரு நாள் சாயங்காலம் வந்து சேர்ந்தார். ரொம்பவும் அலைந்து களைத்து போய் அவர் முகம் பார்க்க முடியாமல் கோரமாயிருந்தது. அவர் வந்து கூடத்தில் கிடந்த சாய்மான நாற்காலியில் அப்பாடா என்று உட்கார்ந்ததும் மீனாட்சி அம்மாள் வெறுமனே அவரிடம் போனால் எரிந்து விழுவார் என்று அறிந்தவளாதலால் கையில் ஒரு டம்ளர் தீர்த்தத்துடன் போய் அருகில் நின்றாள். அவர் தீர்த்தம் சாப்பிட்டதும், என்ன இத்தனை நாளாய் இப்படி வராமல் இருந்து விட்டீர்கள்? ரொம்ப கவலையாய் போயிற்று. அந்த பெண்ணானால் அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாய் இருக்கிறாள் என்று சொல்ல, சாஸ்திரி, அழறாளா? நன்னா அழச் சொல்லு. இன்னும் அந்த பெண் இங்கேதான் இருக்கிறாளா என்ன என்றார். ஆமாம், அவளுக்குத்தான் வேற திக்கு கிடையாதே, எங்கே போவாள்? ரொம்ப நன்றாயிருக்கிறது. அதற்காக நாம் என்னத்தை செய்கிறது? எங்கே அவள்? கூப்பிடு பார்க்கலாம். கதவின் ஓரத்தில் இதை கேட்டு கொண்டிருந்த அபிராமி அப்போது கண்ணை துடைத்து கொண்டு வந்தாள். சாஸ்திரி அவளை பார்த்து, ஆஹா பெண்ணே, அழுகிறாயா? அழு அழு. உன் அண்ணன் அகப்படக்கூடாது என்று பிரார்த்தனை செய்தாயல்லவா? அவன் அகப்படவில்லை. இப்போது உனக்கு சந்தோஷந்தானே என்றார். பிறகு, ஐயோ பைத்தியமே என்று சொல்லி தலையில் அடித்து கொண்டார். அபிராமிக்கு ஒன்றுமே புரியவில்லை. முத்தையன் அகப்படவில்லை என்று மட்டும் தெரிந்தது. ஆனால் இன்ஸ்பெக்டர் பேசிய தினசிலிருந்து ஏதோ விபரீதம் நேர்ந்து விட்டதென்றும் நினைக்க வேண்டியதாயிருந்தது. அவளை ஏன் மிரட்டுகிறீர்கள்? அவளுக்கு என்ன தெரியும்? குழந்தை என்றாள் மீனாட்சி அம்மாள். அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அவள் அண்ணனுக்கும் ஒன்றும் தெரியாது. பெண்ணே, இனிமேல் உன் அண்ணனை நீ மறந்துவிடு. வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டது. அவன் லாக்கப்பிலிருந்து தப்பித்து போகாமல் இருந்திருந்தால் மறுநாளே நான் விடுவித்திருப்பேன். தப்பித்து போன குற்றத்தோடு இருந்தாலும் சொற்ப தண்டனையோடு போயிருக்கும். இப்போதோ அவன் மேல் ஐந்து கொள்ளை குற்றங்கள் இருக்கின்றன. இந்த பழைய கேடி குறவனையும் அவனுடைய சகாக்களையும் தன்னுடன் சேர்த்து கொண்டிருக்கிறான். கொலை ஒன்றை தவிர பீனல் கோடிலுள்ள எல்லா குற்றங்களையும் செய்துவிட்டான். கட்டாயம் ஒரு நாள் அவனை பிடித்தே தீர்வோம். அப்போது தீவாந்திர சிட்சைக்கு குறைந்து விதிக்க மாட்டார்கள். இனிமேல் உனக்கு அண்ணன் இல்லை என்று நினைத்துக்கொள் என்றார் சர்வோத்தம சாஸ்திரி. இதை கேட்ட அபிராமி விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். மீனாட்சி அம்மாள் அவளை அழைத்து கொண்டு உள்ளே போய், நீ அழாதே அம்மா, அவர் கோபத்தில் ஏதோ சொல்கிறார். அப்படியெல்லாம் உனக்கு ஒன்றும் வராது என்று தேறுதல் சொல்லிவிட்டு மறுபடியும் கூடத்திற்கு திரும்பி வந்தாள். இந்த பெண்ணை என்ன செய்கிறதென்று தெரியவில்லையே. அவளை நம் வீட்டில் எத்தனை நாளுக்குத்தான் வைத்து கொண்டிருப்பது? ரொம்பவும் பிசகாயிற்றே. இவளுக்கு பந்துக்கள் வேண்டியவர்கள் யாரும் இல்லையா என்றார் சாஸ்திரி. ஒருவரும் கிடையாது. பெரிய சங்கடந்தான். எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது, சொல்லட்டுமா?
பேஷாய் சொல்லு. யோசனை சொல்வதில் மந்திரிக்கு சமானம் என்று உத்தம பத்தினியைப் பற்றி சாஸ்திரம் கூறுகிறது. பாருங்கள், சென்னை பட்டணத்தில் என் நாத்தனார் சரஸ்வதி வித்யாலயம் நடத்துவதுதான் தெரியுமே. அதற்கு ஒத்தாசை செய்ய வேண்டும், ஒத்தாசை செய்ய வேண்டும் என்று பிராணனை வாங்கிக் கொண்டிருக்கிறார் அல்லவா? இந்த பெண்ணை அனுப்பி வைக்கலாமே, அதுவும் ஒரு உதவிதானே. பேஷான யோசனை. இப்போதே சாரதாமணிக்கு கடிதாசி எழுதிவிடு. பார்த்தீர்களா, உலகத்திலே நாத்தனார்களுக்கு கூட உபயோகம் இருக்கிறதே என்று சொல்லி மீனாட்சி அம்மாள் சிரித்தாள். இவ்வாறு செய்து கொண்ட தீர்மானத்தை மேற்படி தம்பதிகள் விரைவிலேயே நிறைவேற்றி வைத்தார்கள். மீனாட்சி அம்மாள் அபிராமியின் புத்திசாலித்தனத்தை பற்றியும் நற்குணத்தை பற்றியும் வர்ணனை செய்து எழுதியிருந்ததை படித்துவிட்டு சரஸ்வதி வித்யாலயத்தின் தலைவி சகோதரி சாரதாமணி அம்மாள் அவளை உடனே அனுப்பி வைக்கும்படி பதில் எழுதினாள். மீனாட்சி அம்மாள் கூட சென்று அபிராமியை வித்யாலயத்தில் சேர்த்துவிட்டு வரவேணுமென்று ஏற்பாடாயிற்று. அவ்வாறே ஒரு நாள் மீனாட்சி அம்மாளும் அபிராமியும் ராமேஸ்வரம் எக்ஸ் எக்ஸ்பிரஸில் ஏறி சென்னைக்கு பிரயாணமானார்கள். ரயிலில் போகத் தொடங்கியதும் அபிராமிக்கு அவளையறியாமல் கண்ணீர் வந்தது. அண்ணனை ஆபத்தான நிலையில் விட்டுவிட்டு நாம் தூரதேசம் போகிறோமே என்கின்ற எண்ணம் அவளுக்கு வேதனை அளித்தது. முத்தையனுக்கு இந்த துன்பமெல்லாம் தன்னால் தான் வந்தது என்று எண்ணிய போது அவளுடைய வேதனை பன்மடங்கு அதிகமாயிற்று. ஆகா, இப்போது தன் அருகில் முத்தையன் மட்டும் உட்கார்ந்து கொண்டு வந்தால் இந்த ரயில் பிரயாணம் எவ்வளவு உற்சாகமாயிருக்கும் என்று நினைக்கும் போது முத்தையன் என்ற பெயர் அவள் காதில் விழுந்தது. அவள் மிகவும் கவனமாக கேட்டாள். பேப்பரிலே முத்தையனை பற்றி ஏதாவது செய்தி வந்திருக்கிறதா என்று ஒருவர் கேட்டார். ஊரில் திருடனை பற்றியெல்லாம் செய்தி போடுவதுதான் பத்திரிகைக்கு வேலையா என்று இன்னொருவர் சொல்கிறார். முத்தையனை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவன் சாதாரண திருடன் இல்லை என்று அவர் சொல்லத் தொடங்கினார். நேற்றைய செய்தி கேட்டீரா என்று கேட்டார். சங்கர மடத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு திருமணம் நடந்ததாம். நேற்று திருமணம் நடந்த தம்பதிகள் விளக்கு வைக்கும் நேரத்தில் தெருவோரமாய் போய்க் கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது முத்தையனும் அவனுடைய சகாக்களும் வந்து வழிமறித்தார்களாம். அவர்களுடன் வந்த ஆண் பிள்ளைகளெல்லாம் பயந்து ஓடிவிடவே கல்யாண பெண் மட்டும் தைரியமாக முத்தையன் எதிரில் வந்து, அண்ணா, என்னை உன் தங்கையாக நினைத்துக்கொள். முந்தா நாள்தான் நான் தாலி கட்டி கொண்டேன். எங்களை ஒன்றும் பண்ணாதே என்றதாம். உடனே முத்தையன் அழுது விட்டானாம். அவர்களை ஒன்றும் பண்ணாமல் தன்னுடைய சகாக்களை கூட்டிக் கொண்டு போய்விட்டானாம். முத்தையனுக்கு ஒரு தங்கை இருந்தாள் என்றும் அவன் மீது இவன் உயிராய் இருந்தான் என்றும் சொல்லப்படுகிறதே என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டதும் அபிராமியின் நெஞ்சே வெடித்துவிடும் போன்று துக்கம் பீறிட்டது. சிரமப்பட்டு தன்னுடைய அழுகையை அடக்கி கொண்டு வந்தாள். அண்ணா, அண்ணா, இந்த ஜென்மத்தில் நான் உன்னை காண்பேனா என்று அவள் மனம் விம்மிக் கொண்டிருந்தது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.